தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்திலே, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து சொன்ன ஒரு சாட்சியாக இருக்கிறது. அவரே வழியாக இருக்கிறார். நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று, பாவங்களிலிருந்து மன்னிப்பை பெற்று தேவனிடத்திலே சேருகிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வழியாக இருக்கிறார். அவர் நமக்கு தம்முடைய சரீரத்தின் மூலமாக கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்ததின் மூலமாக ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். தம்முடைய மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லி எபிரேயர் புஸ்தகத்திலே அப்போஸ்தலன் எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் கல்வாரி சிலுவையிலே நமக்காக பிற்கப்பட்டபடியினாலே, கிழிக்கப்பட்டபடியினாலே அந்த மாம்சமாகிய திரையின் வழியாய் நமக்கு ஒரு வழி, மார்க்கம் பிறந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே சொல்லும்போது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று கூறினார். ஆம், அவர்தான் வாசலாக இருக்கிறார், அவர்தான் வழியாக இருக்கிறார். இந்த வசனத்திலே நாம் வாசித்தபடி அவர்தான் சத்தியமாக இருக்கிறார். சத்தியம் என்னும் வழியிலே நடந்து போகிற போது அவர் ஜீவனாயிருக்கிறார், நித்திய ஜீவனை தருகிறவராக இருக்கிறார். எல்லா மனிதரும் பாவம் செய்து ஜீவிக்கிறதை குறித்து எபேசியர் நிருபத்திலே பவுல் எழுதும் பொழுது, நாம் எல்லாரும் அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவர்களாயிருந்தோம் என்று எழுதுகிறார். அருமையானவர்களே, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் தேவனுடைய சமூகத்துக்கு வர முடியாது. நம்மை தேவனோடு கூட ஒப்புரவாக்கும்படியாக நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை நம்மை பாவங்களற கழுவி சுத்திகரித்து நம்மை தேவனோடு கூட ஒப்புரவாக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ஒரு மகா பெரிதான கிரயத்தை நமக்காக செலுத்தி தீர்த்திருக்கிறார். அவரில் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து அவருடைய பரிசுத்தமான மாசற்ற தூய இரத்தத்தினாலே பாவங்களற கழுவி சுத்திகரிக்கப்பட்டு தேவனோடு ஒப்புரவாக தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.